அறிவிச்சாச்சு. கொஞ்சம் வேகமா இறங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவகோட்டை தனியாமங்கலம்.
அண்ணே நேத்துல இருந்து இருக்கீங்கண்ணே. அண்ணே தேவக்கோட்டை தனியாமங்கலம் அண்ணே வாங்கண்ணே.
இரண்டாவது சுற்று முதலாட்டமாக தேவகோட்டை தனியாமங்கலம் வாங்கண்ணே.
அண்ணே அண்ணே கொஞ்சம் கையில வச்சுக்கோங்கண்ணே.
இரண்டாவது சுற்றில் முதலாட்டமாக தேவகோட்டை தனியாமங்கலம். வைரவம்பட்டி அணியினருக்கு third raid do or die raid. Vairavampatti அணியினருக்கு டூ ஆர் டை ரைட். புள்ளி எடுத்தே ஆக வேண்டும். 2 வெற்றி புள்ளி. Third raid do or die raid. Uranganpatti அணியினருக்கு டூ ஆர் டை ரைட். புள்ளி எடுத்தே ஆக வேண்டும். வைரவம்பட்டி 3, உறங்கான்பட்டி புள்ளிக்கான முயற்சி. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்ச எல்லா டீமுமே ரெடியா இருந்துக்காங்கண்ணே.
First half first time out Vairavampatti. நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்ச எல்லா டீமுமே ரெடியா இருங்க. ஆள் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஜெயிச்ச டீம் ரெடியா இருந்துகிட்டே இருங்க. ரவுண்டு சொன்னோன்னு சொன்னோன்னு இறங்கிருங்க. வைரவம்பட்டி 4, உறங்கான்பட்டி புள்ளிக்காட முயற்சி. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு. உறங்கான்பட்டி அணியினருக்கு சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு. சிக்னல் கொடுக்காதீங்க. ரைடு போகும்போது சொல்லி அனுப்புங்க. வைரவம்பட்டி 5, உறங்கான்பட்டி புள்ளிக்கான முயற்சி. வைரவம்பட்டி 9, உறங்கான்பட்டி புள்ளிக்கான முயற்சி. ரெண்டாம் ரவுண்டு தேவங்கோட்டை தனியாமங்கலம் வாங்கண்ணே. உறங்கான்பட்டி முதல் வெற்றி புள்ளி. அண்ணே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, அபிஷியல் கரெக்டாக சொல்லுவாங்க. அண்ணே கேப்டன் ஒரு ஆள் ஓட்டி பேசுங்கண்ணே.
உறங்கான்பட்டி 1 வெற்றி புள்ளிகள், வைரவம்பட்டி 9 வெற்றி புள்ளிகள். உறங்கான்பட்டி 2, வைரவன்பட்டி 9 வெற்றி புள்ளிகள். First half court change. Vairavampatti 11 வெற்றி புள்ளிகள், உறங்கான்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
கடைசி 5 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். 5 நிமிடம் மட்டுமே. உறங்கான்பட்டி 2, வைரவம்பட்டி 11. இரண்டாவது முதல் ஆட்டமா தேவ ஓட்டை தனியா வாங்கலாம். அண்ணே வாங்கண்ணே, ரவுண்டு முடிய போகுது. தேவ ஓட்டை தனியா வாங்கலாம், வாங்கண்ணே. உறங்கான்பட்டி 4, வைரவம்பட்டி 11. கடைசி 4 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். உறங்கான்பட்டி 4, வைரவம்பட்டி 11. 12-4. உறங்கான்பட்டி 4, வைரவம்பட்டி 12.
Second half first time Vairavampatti. 16 வெற்றி புள்ளிகள் வைரவம்பட்டி, உறங்கான்பட்டி 4. கடைசி 3 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். உறங்கான்பட்டி 6, வைரவம்பட்டி 16. சூப்பர் டேக்கல் வாய்ப்புள்ளது உறங்கான்பட்டி அணியினருக்கு. 20 வெற்றி புள்ளி. கடைசி 2 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். வைரவம்பட்டி 20, உறங்கான்பட்டி 7. கடைசி உறங்கான்பட்டி 7, வைரவம்பட்டி 20. கடைசி ஒரே நிமிடம். ஆட்டம் முடிய லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். உறங்கான்பட்டி 10, வைரவம்பட்டி 21. அண்ணே மைக் செட்காரனே வாங்கண்ணே, மோட்டர் ஆன் பண்ணணும்.
நடந்து முடிந்த வைரம்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உறங்காம்பட்டி அணியினர் கமிட்டியின் சார்பாக
அண்ணே
அண்ணே வாங்கண்ணே. இரண்டாவது ரவுண்டு தேவகோட்டை தனியாமங்கலம் வாங்கண்ணே.
தம்பி வாடா.
இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டம் தேவகோட்டை தனியாமங்கலம் வாங்கண்ணே.
அண்ணே தேவகோட்டை தனியாமங்கலம் அண்ணே வேகமா வாங்கண்ணே.
அண்ணே வாங்கண்ணே. இரண்டாவது சுற்றில் முதல் ஆட்டம் தேவகோட்டை தனியாமங்கலம் வாங்கண்ணே. இரண்டாவது சுற்றில் முதல் ஆட்டமாக தேவகோட்டை தனியாமங்கலம். கொஞ்சம் வேகமா வாங்க.